அமுதவானந்தான் பாலாவை வந்து மிகப்பெரிய உயரத்தை கொண்டு வந்து நான் சொல்லுவேன் சரி இன்ட்ரடியூஸ் பண்ணல இன்ட்ரடியூஸ் பண்ணல பாலா வந்து காரைக்காலில் ஒரு ஷோ பண்ணும்போது அமுதவானன் வந்து பார்க்குறாப்புல பார்த்தோன்னா அமுதவானன் சொல்கிறாரு படியை படித்து முடிச்சுட்டு அப்புறமா வா அப்படிங்கிறாப்பில் சரிண்ணே அப்படின்னு போயிட்டான் அப்புறம் அப்படியே தொடர்பில் இருக்கா அது திரும்ப பார்த்தா ஒரு நாள் படிச்சு முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டான் இது அமுதவானன்னு என்னோட இன்ட்ரூசன் நேராக வீட்டுக்கு வந்துட்டான் வீட்டுக்கு வந்துட்டான் அண்ணே நீ தான் சரிங்க படித்து முடிச்சுட்டேன் என்ன நீ பாட்டுக்கு வந்துட்டேன் என்ன எப்போ கிளம்புறேன் அப்படின்னா எங்கே கிளம்புறது உங்களோட தான் இருக்கப்பறேன் அப்படின்னா அப்படியே வீட்டில் தான் சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டா அமுதவானன் ஆல்ரெடி நிறைய பிரதர்ஸ் அவருக்கு ஸோ அவ அமுதவானன் வந்து பாலாவத்தனோட தம்பி மாதிரியே பார்த்து கூடவே வச்சுருந்தாப்ல பாலா வந்து அமுதவானன் ஒரு அண்ணனாவே பார்த்தா அண்ணன் அண்ணன் குடும்பம்னு சொல்லி எல்லாரும் பார்த்தாப்புல